எங்க இருக்கு யமபுரம்? எங்கே இருக்கு சொர்க்கம்? மேலே சொர்க்கம் இருக்குன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு ரேட்டு போயிருக்குது, போட்டா விட்டு அமைச்சிருக்குமே. அங்கே இருக்குதா சொ சொர்க்கம்? கிடையாது. அப்போ என்னாச்சு? இந்த பாமர கதைகளை கேட்டு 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 குழந்தைகள் அத்தனையும் பாமரராகி விட்டது. பயந்து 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 ஒன்றுக்கு மேலாம் போய்விட்டது. ஒன்றும் இல்லை. ஐயோ பேய்ங்கிறது, ஐயோ சாமிங்கிறது, அங்கே எங்கே இருக்குது பேய், எங்கே இருக்கு சாமி, அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்படி யமலோகமும் இல்லை. சரி, நமக்கு ஆயுள் வந்துட்டு ஒரு போகிறங்க வழியிலே ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அல்லது ஒரு அடிச்சு போட்டால் கொண்டு போட்டேன். அப்போ என்ன சொன்னீங்கன்னா, அவருக்கு எமம் வந்து விட்டார்ப்பா பாவம், அவர் சொல்லி என்ன பண்ணுறேன், ஏந்துக்கு இது ஒரு சாந்த குணத்துக்கு மன அமைதிக்காக சொல்வது. அடே அழுவாங்க, அதுக்காக அவருக்கு ஆயுள் அவ்வளோதானப்பா, எமம் வந்து விட்டா நீ நீ அழுகாதே அப்படின்னு மனத்தை சாந்தி பண்ணுறதுக்காக இந்த சொன்ன உபசாந்த வார்த்தை அது. அதனால எமன் இங்கே வந்தால் நாம் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போனோம். சரி, வழியில் போனால் கார் அடிச்சுட்டுது, கிணத்து விழுந்தா எமன் வந்துட்டான், சுருக்கு போட்டால் எமன் வந்துட்டுது. ஏரோப்ளான்ல அவன் எம் எமனுக்கோ எருமக்கடா வாகனம். நீ ஒரு மைல் பேட்டரிக்கு போய் வேலை செய்கிறவனுக்கு டிவி ஃபிஃப்டி புல்லட்டு, ஒரு மைல் போய் வேலை செய்கிறவனுக்கு உலகத்தை பரிபாலனம் பண்ணக்கூடிய எமனுக்கு எருமக்கடா வாகனம். எப்போ போய் உலகம் சுற்றி பார்த்து சொல்லுவா? அந்த எருமக்கடா மேலே போனால் ஏரோப்ளான் மேலே ஆக்சிடென்ட் ஆகி சாகுதே, இந்த எருமக்கடா எப்படி மேலே பறந்தது? அக்க அங்கே ஏமா போக முடியும்? கீழே கடல், மேலே ஆகாயம், எருமக்கடா மேலே எப்படி போனா ஏமே? அந்த எருமக்கடா பறக்கும் சக்தி ஏது இருக்குதா? இப்படியெல்லாம் சிந்தித்து பார்த்து அறிவுக்கு வேலை கொடுக்கணும் சாமி, அறிவுக்கு வேலை கொடுக்கணும். அறிவு வீட்டுக்கு போய் கண்டதையெல்லாம் சொல்லி பயப்படுத்தி மனத்தை சுடுகாடாக்க வேண்டாம், மனத்தை இருளாக்க வேண்டாம், மனத்தை பேயாக்க வேண்டாம், மனத்தை அருளாக்காகுங்கள். அருள் அருணனோடு அருணனாக ஒட்டை செய்யுங்கள், அறிவை வளர்த்துங்கள். அறிவு அறிவு கடவுள், அறிவு தெய்வம்.
குருவே சரணம். பாரா முகம் கொள்ளாமல் நேரே முகம் நோக்கி தீர பசிதனிய கடையேன் கடைத்தேரும் வரை காத்து மனமிறங்கி கடைத்தேற பண்ணுமம்மா. சேர்த்து எனையணைத்து உன் திருவடியில் சேர். மலையாளும் தேசத்துள்ளே விளையாடும் தேவி உன்னை அங்க அடையாளம் அறிந்து பணிந்தவரை பங்கங்கள் நேராமல் பார்ப்பது நின் செயலே. வட்ட மலைப்பக்கம் வளமான நிலம் ஏழும் வாடா பயிர் செய்து வளம் காக்கும் தேவி உன்னை தெளிவாய் மனம் புத்தி சித்தம் செயல்பற்றி நிற்பவரை தேவி நீ அருள் கொடுத்து காப்பாயம்மா. ஆகாமிய சஞ்சிதத்தை அறிய வழிதெரியேன், ஆனகலை கும்பகமும் அதன் வழியில் நான் அறியேன் அம்மா. எனக்கு போதா நிலையளித்து இந்த பேதையேனை காத்து கடைத்தேற்றுவாய் அம்மா.
ஆலம் வித்துள் ஆளடங்கி ஆளை மறைத்தது போலாம் தூலத்துள் தூலம் தோன்றி மறைந்த தன்மையை காயத்துள் காயம் காட்டி கடைத்தேற்ற வேண்டுமம்மா. கோலமுள் குவளையம்மா நீ குடியிருக்கும் பாத்திரத்தை கூற்றம் நுழையா வண்ணம் காத்து அருள் புரிந்து கடைத்தேற்ற எண்ணுமம்மா.
கோலை குவளையொத்து குண்டூர் ராஜ்யத்தைக் கண்டு பணிந்து உன் கால் பிடித்து நிற்பவரை வண்டு நுழையா வண்ணம் மறுகால் பிறவா வண்ணம் மனமிரங்கி காப்பாய் அம்மா. குண்டூர் பட்டணத்தை கொண்டாட்சி செய்யும் கோமளத்தை கண்டு நிலையறிந்து தொண்டு செய்யும் தொண்டர்களை கண்டு மனம் இரங்கி கை கொடுத்து காப்பாய் அம்மா. குருவே சரணம். நின் அருளே சரணம்.